நகை முதலீட்டாளர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நீங்கள் தங்கம் வாங்கலாமா, வெள்ளி வாங்கலாமா அல்லது பிளாட்டினம் வாங்கலாமா அப்படிங்கிற மூன்று விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த ரேட்டோட கம்பேர் பண்ணும்போது எந்த பொருளை இன்றைக்கி நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமான லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல தங்கத்தோட விலையை பார்த்துடலாம். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுதுங்க. அதே பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு கேரட் கோல்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஒன்றுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபாங்க பர் கிராம். இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு எட்டு கிராம் ஒரு சவரன் சொல்லக்கூடிய அந்த எட்டு கிராமோட ரேட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி நாற்பது ரூபாயும், இருபத்தி நாலு கேரட் கோல்டு எட்டு கிராம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் இன்றைக்கி விற்பனை செய்யப்படுங்க. அடுத்ததான் வெள்ளியோட விலையை பார்த்துடலாங்க. வெள்ளி ஒரு கிலோ ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்படுங்க. ஸோ ஒரு கிராம் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வெள்ளிக்கான விலையை வந்து இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தினசரி என்ன மாற்றம் ஏற்படுன்னு பார்த்தீங்கன்னா முந்தைய நாளுக்கு கூட ஒப்பிடும்போது இன்றைக்கி வெள்ளியோட விலை கிலோவுக்கு பார்த்திங்கன்னா மூணாயிரம் ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்குங்க. அடுத்ததாக பிளாட்டினத்தோட விலையை பார்த்துடலாங்க. பிளாட்டினம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்படுங்க. இப்போ இடத்த பொறுத்து இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கும், மும்பை மாதிரி இருக்கக்கூடிய பிற நகரங்களில் பார்த்தீங்கன்னா பத்து கிராமுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய், அதாவது ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு வந்து விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குங்க. ஸோ தினசரியாக என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய விலையோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க. சந்தையோட போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வணிக தேவைக்காகவும் தொழில்துறையோடைய தொழில்துறைய வளர்ச்சிக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாட்டினம் அப்படிங்கிறோடைய விலை பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே போகுது. இதுதான் முக்கியமான விஷயங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய அளவு மாற்றம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளியோட அளவிலையும் சிறிய அளவு மாற்றம் தான். பிளாட்டினத்துலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா அப்படிங்கிற ஒரு சேஞ்ச் மட்டும் தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருளை வாங்குறத விட ஒரு பொருளை விற்கிறதுக்கான நாளாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.